இந்த வெஸ்டிபுலார் பகுதிக்கு வெளிப்புறமாக முதல் அடுக்கில் இடதிலிருந்து வலதுபுறமும் வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமும் இரு ரோமம் இல்லா தோல் மடிப்புகள் இவற்றை சூழ்ந்து அமைந்துள்ளன. இப்பகுதி லாபியா மைனோரா சிற்றிதழ்கள் என்று அழைக்கப்படும். இதற்கு மேல் இரண்டாம் அடுக்கில் லாபியா மெஜோரா பேரிதழ்கள் இடதிலிருந்து வலதுபுறமும் வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமும் அமைந்துள்ளன. இவை லாபியா மைனோராவை விட பருத்த தோலால் அமையப்பெற்றது. எல்லா புற இனப்பெருக்க உறுப்புகளுக்கும் வெளியே அமைந்துள்ள இப்பகுதி இதற்கு கீழ் அமைந்துள்ள மற்ற பிறப்புறுப்புகளை பாதுகாக்கின்றது. இதன் மேல் பகுதியில் ரோமங்கள் இருக்க பெற்றுள்ளன. இந்த வெஸ்டிபுலார் பகுதியில் கலவிக்கால்வாய் திறப்பின் சற்று பின்புறமாக வலது மற்றும் இடது புறங்களில் பர்த்தோலின் கிளான்ஸ், பர்த்தோலின் சுரப்பிகள் அமைந்துள்ளன. இவை கிரேட்டர் வெஸ்டிபுலார் கிளான்ஸ், பெரிய வெஸ்டிபுலார் சுரப்பிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இவை பாலியல் தூண்டுதலின் போது வழவழப்பான மியூக்கஸ் கோழை திரவத்தை லூப்ரிகேஷன் உயவு பொருளாக கலவிக்கால்வாயினுள் சுரக்கின்றன. இதனால் பீனிஸ் ஆண்குறி எளிதாக உள்ளேறுகின்றது. இவை ஆண்களில் உள்ள பல்போயுரித்ரல் சுரப்பிகளுக்கு ஒப்பானவை. கலவிக்கால்வாயின் முன்புற சுவரிலும் மற்றும் சிறுநீர் வடிகுழாயின் முனையை சூழ்ந்தும் வலது மற்றும் இடது புறங்களில் காணப்படும் மற்றொரு சுரப்பி ஸ்கீன்ஸ் கிளான்ஸ், ஸ்கீன்ஸ் சுரப்பிகள் ஆகும். இவையும் உயவுத்தன்மையுள்ள திரவத்தை சுரக்கின்றன. இத்திரவம் சிறுநீர் பாதை நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்கும் ஆன்டிமைக்ரோபியல் காரணிகளுக்கு பங்களிக்கக்கூடும் என்று நம்பப்படுகின்றது. இவை செயற்பாட்டில் ஆண்களில் உள்ள புரோஸ்டேட் சுரப்பிக்கு ஒப்பானவை.